அன்பு இல்லாத இடத்துல இந்த ராசிக்காரங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்க இருக்கிற இடத்துலயும் அன்புங்கிறது நிறைஞ்சுதான் இருக்கும். நேர்மையும் நீதியும் தான் உயிர் மூச்சா கொண்டு வாழக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தாங்க. சுக்கிரனோட ஆதிக்கத்துல பிறந்திருக்கிறதால கலை திறமைங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே அமைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இவங்க ஒரு காற்று ராசி. எல்லாருக்கிட்டையும் காத்த மாதிரி இனிமையா கலந்துருவாங்க. இந்த ஏழை, பணக்காரன், சின்னவங்க, பெரியவங்க இந்த வித்தியாசம்லாம் கிடையாது. எல்லாருமே சமமா பாவிக்கக்கூடிய குணம் உண்டு. தோட்டத்திலுமே கொஞ்சம் அழகு கவர்ச்சிங்கிறது இவங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். நட உட பாவனையில ஒரு வசீகர தன்மை அதிகமா இந்த எதிர்பாலின தவிர ஈர்க்கக்கூடிய ஈர்ப்பு சக்திங்கிறது இயல்பாகவே கொஞ்சம் கூடுதலாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய இன்ப துன்பங்களை ஆத்மாத்மா பங்கேற்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்தமோ போனோமோன்னு இல்லாம அங்க இவங்களுடைய பேரை நிலைநிறுத்தக்கூடிய வகையில ஏதாவது ஒரு விஷயத்தை செய்வாங்கன்னு சொல்லலாம். சிறப்பான பேச்சு திறமை உண்டு. சமரசம் செய்யறதுலையும் கெட்டிக்காரங்க. தீராத பிரச்சனையும் நொடியில தீர்த்து வைக்கிறதுலையும் இவங்க கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். இவங்க இருக்கிற வயசை விட இவங்க எப்போதுமே இளமையா ஒரு துள்ளலோடு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு குழுவை வழிநடத்தி போகிறதுலும் கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாங்க. பழகிறதுக்கு எளிமையானவங்களா, எல்லார்கிட்டையும் இனிமையா பேசக்கூடியவங்களா, அகம்பாவம் இந்த அகங்காரம் இது எல்லாமே துளியும் இல்லாதவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்களாம் யாருன்னு கேட்டீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் தாங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், அது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு சில வழிபாடுகள் நீங்க செய்யறதால நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு சொல்லலாம். அப்படி எந்த மாதிரியான வழிபாடுகளை நீங்க செய்யணும், இதை எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே துலாம் ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். துலா ராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே உங்களுக்கு சிந்தனைங்கிறது அதிகமாக இருக்குது. ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. எந்த செயலை எடுத்துக்கிட்டாலும் அது நல்லபடியாக முடியுமா முடியாதா, தேவையில்லாத மனபயம், தேவையில்லாத குழப்பங்கிறது உங்கள் மனசுல இருந்துகிட்டு இருக்குது. எதுலுமே முழுசாக கவனம் செலுத்த முடியலன்னு சொல்லலாம். வியாபாரத்தையும் முழுசாக கவனிக்க முடியாம சிந்தனையில கொஞ்சம் நேரம் அதிகமாக வீணாக்கக்கூடிய வாய்ப்பு தான் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. சிந்திக்கலாம், தவறு கிடையாது. ஆனா இதை ஒரு வேலையை நிறுத்திட்டு தவறாத இந்த விஷயத்துல நீங்க ஏதாவது யோசிச்சு தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துறது தான் தவறுன்னு சொல்லலாம். இந்த நேரம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வாழ்க்கை துணைக்கிட்டேயோ வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்ககிட்டயோ மனம் விட்டு பேச ஆரம்பிக்குங்க. ஒருத்தர் ஒருத்தர் எந்த விஷயத்தையும் மறைக்காம நீங்க பேசினாலே இந்த காலம் பிரச்சனைகள் சுலபமா தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நேரத்தை சரியா பயன்படுத்த பாருங்க, நேரத்தை வீணாக்காதீங்க. இந்த காலம் துலாம் ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் ஒரு சிறப்பான காலம்தான். முறையான திட்டமிடலோடு இருந்தாலே போதும், உங்களுக்கு எல்லாமே சுமூகமாக முடிய வாய்ப்பு இருக்குது. எல்லா பிரச்சனைகளும் தீரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். கூடவே கந்தனுடைய துணை இருந்துட்டா நீங்க செய்யக்கூடிய எந்த காரியமும் சிறப்பாக முடியும். அதனால முருகப்பெருமான் வழிபாட்டை இந்த நேரம் கூடவே நீங்க துணைக்கு வச்சுக்கோங்க. முருகப்பெருமான் வழிபாட்டை தொடர்ந்து நீங்க செய்யறதும் சிறந்த பலன் உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு அமைப்பா துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். ஆரம்பத்துல சின்ன சின்ன தீமைகள் வந்தாலும் மனசை பொறுத்த வரைக்கும் நீங்க கவலைப்பட வேண்டாம். நன்மைகள் கண்டிப்பா நடக்கக்கூடிய நேரம். ரெண்டு ஏழாம் அதிபதி செவ்வாய் பாகிஸ்தானத்துல நீச்சம் பெறதால குடும்ப உறவுகளால சின்ன சின்ன வீண் விரயத்தை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதை பத்தி நீங்க சிந்தனை எடுத்துக்காம உங்களுடைய முயற்சிகளை முழு கவனம் செலுத்துனீங்கன்னா பல வகையில உங்களுக்கு மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். அதே போல கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்கணும். ஏற்கனவே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பல ஏமாற்றங்களை நீங்க சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. உறவினர் வகையா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், இருக்கிறது ஒண்ணு இல்லாம இருக்கிறது ஒண்ணுங்கிற மாதிரி தான் உங்களுடைய உதவி, மற்றவங்களுடைய உதவிங்கிறது உங்களுக்கு கிடைக்காது. உங்களுடைய சொந்த முயற்சியின் மூலமா தான் பல சாதகமான பலன்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்படும்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு சுப விரயங்கிறது அதிகமாக ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். மற்றவங்களுக்கு உதவி செய்யறது ஒரு வகையில் நல்லதா இருந்தாலுமே இந்த நேரம் பண விஷயத்துல மட்டும் கவனமா இருங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ஒரு சிலருக்கு வேலை பிடிக்காம மறுபடியும் சொந்த ஊர் திரும்பக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சொந்தங்கள் சுத்தி இருக்கக்கூடியவங்களை கொஞ்சம் பகச்சிக்க வேண்டாம். இந்த நேரம் அவங்களால நன்மைங்கிறது ஏற்படாதனாலுமே கொஞ்சம் பகையை நீங்க ஏற்படுத்தாம இருக்கிறது நல்லதுதான். பெத்தவங்களோட கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் பேச்சுவார்த்தையிலும் கவனமா இருக்கணும். நண்பர்கள், தொழில் கூட்டாளிகள், வாடிக்கையாளர் விஷயத்துல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வஞ்சிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண விவகாரத்திலையும் கவனமா இருக்கணும். பொறுப்போட ஒரு பொறுமையோட நடந்துக்கிட்டா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு தான். அதே மாதிரி திருமண முயற்சி எடுத்துக்கிட்டாலும் இந்த நேரம் சிறப்பான பலன் தான். இரண்டாம் திருமண முயற்சி, மறுமண முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட சாதகமான பலன் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாமன் மைத்துனர் வழியில ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு மாறும். கண் திருஷ்டி கொஞ்சம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கண் திருஷ்டி பரிகாரங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. பூமி மனம் வாங்குறதுல ஏற்பட்டிருந்த தடை நீங்கும். ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு மூலமா இந்த நேரம் கண்டிப்பா உங்களுக்கு பல பிரச்சனையை தவிர்க்க முடியும்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமா துலாம் ராசி அன்பர்கள் சரியான குலதெய்வ வழிபாட்டை, முன்னோர்களுடைய வழிபாட்டை செஞ்சாலே உங்க வாழ்க்கையில அற்புதங்கிறது நடக்க தொடங்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல குலதெய்வ கோவிலுக்கு குலதெய்வத்துக்கு இஷ்டமான படையிலிட்டு இழுப்பெண்ணெய் தீபேற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இது சிறந்த ஒரு பலனை துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம துலாம் ராசி அன்பர்கள் இந்த நேரத்துல நிறைய பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நடக்காத நினைச்ச பல நல்ல காரியங்கள் இனி உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில ஒரு வியப்புங்கிறது ஏற்பட போகுது. சாதகமான அமைப்புன்னு சொல்லலாம். இருக்கிற இடத்துல இருந்தே திடீர் உத்தரவுகளால சின்ன சின்ன மாற்றம் உங்க வாழ்க்கையில உண்டு. குருவோட பார்வை தன குடும்ப ராசியில விழுறதால, சுக ராசியில விழுறதால தலைக்கு வந்த பிரச்சனை தலை பாகையோட நீங்கும். முன் யோசனையோட தகுந்த ஏற்பாடோட செஞ்சீங்கன்னா உங்க நிலைமையை சரி செஞ்சுக்கலாம். இந்த நேரம் மன வலிமை தரக்கூடிய வாய்ப்பு ராகு உங்களுக்கு தருவார். பகை கிரகமான குரு சுக்கிர பரிவர்த்தனை, அதுவும் ஆறு எட்டு வீடுகளை பரிவர்த்தனை நடக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடத்துல சனி, பன்னிரெண்டாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல சூரியன், எட்டாம் இடத்துல குருன்னு பல கிரகங்கள் சாதகம் இல்லாத நிலையில் இருக்கிறதால எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்த பொறுமையோடு தான் கையாளணும். ஏழில் சூரியன், ஏழாம் அதிபதி செவ்வாய் நீச்சங்கிறதால குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பம், அமைதியின்மை இருக்கதான் செய்யும்.
உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதோ தடித்த வார்த்தைகளை உபயோகப்படுத்துறதோ வேண்டாம். குலதெய்வ கோவிலுக்கு ரொம்ப முக்கியமா நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யறது தான் இந்த நேரத்துல உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரும். இனி வரக்கூடிய நாட்கள்ல சுப காரியங்கள் ஒவ்வொன்றும் நடக்க ஆரம்பிக்க போகுது. தடங்கல்கள் எல்லாமே நீங்கும். ஆனா எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யறது நல்லது. மனசுல பொறுத்த வரைக்குமே நிலக்குள்ளாம தவிக்கும், ஏதாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். சிந்தனையில கொஞ்சம் நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக அமையும்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே சின்ன பாதிப்பு கொடுத்து உங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்கும். தேவையான விஷயம் உங்களுக்கு இந்த காலத்துல வந்து சேரும்னு சொல்லலாம். புதிய நபர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த நேரம் நீங்க முடிவெடுக்கிறப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. மத்தவங்க பேச்சை கேட்டு செயல்படுத்த தவிர்க்கிறது நல்லது. உத்தியோகத்துல பொறுத்த வரைக்குமே புதுசா பதவி, புதிய பொறுப்பு கிடைக்கும். உங்க பணி திறமையால இந்த நேரம் வேலையில ஒரு திருப்தி உண்டாகிறதால அதிகாரிகள் மேலதிகாரிகள் வகையில பாராட்டு கிடைக்குன்னு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்கள் கூட கோபமா பேசுற சூழ்நிலையை தவிர்த்துக்குங்க. கவனமா இருந்துகிட்டா குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்குது. அதே சமயம் மனைவி குழந்தைகளோட உடல் நலன்ல கொஞ்சம் கவனமா இருங்க. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். வாகன பயணங்களை கவனமா இருங்க. இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால வெளி உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. பெண்களா இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவர்கள் சதா சர்வமும் ஏதாவது யோசிக்கிறத நீங்க விடுறது நல்லது. எந்த காரியமா இருந்தாலும் முடிவுங்கிறது நீங்க எடுக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயத்துலதான் இருக்குது. அதாவது நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துறது தான் இருக்குது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வி பத்தின எண்ணம் அதிகரிக்கும். இந்த நேரம் பாடங்களை நீங்க முழு மனதோட படிச்சீங்கன்னா, மனசை ஒருமுகப்படுத்திங்கன்னா நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சுமங்கலி பூ பூஜை செய்ய பாருங்க. சுக்கிர பகவானுக்கு அர்ச்சனை செஞ்சு குடும்பத்துல நீங்க தொடர்ந்து பல மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதனால இந்த நேரம் இந்த விஷயங்களை நீங்க செய்யறதால நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டாகுன்னே சொல்லலாம். அதே மாதிரி மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுக்கிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து துலாம் ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஜீவனஸ்தானத்துல செவ்வாய் நீச்சமா இருக்கிறதால குரு பார்வையால நினைச்ச வேலை நல்லபடியா நடக்கும். பண வரவுகள் இருந்த தடை விலகும், தடைப்பட்ட வேலை நடக்கும். உங்க செல்வாக்கு உயர்ந்து வரக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் அதிக அளவுல பாதிப்புங்கிறது இந்த நேரம் இல்லை. உடல் நலன்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆறாம் இட ராகு புதனால திட்டமிட்ட வேலை எல்லாமே நல்லபடியா நடக்க வாய்ப்பு இருக்குது. எடுக்கிற முயற்சி வெற்றியை தரும். வியாபாரம் தொழில ஏற்பட்டிருந்த போட்டி விலகும். உடல் நிலையிலும் ஒரு சீரான பலன்தான். இழுவரியா இருந்த பல பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே சமயம் குழந்தைகளோட நிலையில இந்த நேரம் கண்காணிப்பு தேவைப்படும்னு சொல்லலாம். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு குருவோட பார்வையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பன்னிரெண்டு ரெண்டு நான்காம் இடங்களுக்கு உண்டாகி இருக்கிறதால உங்க நிலைமையில நல்ல மாற்றம் தான். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உண்டாகும். பண வரவு சிறப்பா இருக்குது. பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடி நீங்கும். ஒரு சிலருக்கு புதுசா வாகனம், இடம், வீடு வாங்கக்கூடிய யோகங்கிறது இந்த நேரத்துல உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். பொதுவாகவே துலாம் ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையை சிறப்படக்கூடிய இந்த விஷயத்தை செய்ய பாருங்க. கண்டிப்பா நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
இந்த நேரத்துல பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி நல்ல தோற்ற பொலிவு உண்டாகும். மற்றவங்களை கவர்ந்திருக்கக்கூடிய ஒரு கவர்ச்சி தன்மை அதிகரிக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கையில சில நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வீட்டுல லட்சுமி குபேர படத்துக்கு முன்னாடி சின்னதா கற்கண்டுகளை நெய்வேத்தி வச்சு தூபங்கள் கொளுத்தி லட்சுமி குபேர மந்திரத்தை சொல்றது மூலமா உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகும். சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூக்கள் சமர்ப்பணம் செஞ்சு இந்த சர்க்கரை கற்கண்டு மாதிரி நெய்வேத்தியம் செய்ய பாருங்க. நெய் தீபமேற்றி சுக்கிர பகவானை நீங்க மந்திரங்களால துதிச்சு வணங்குறப்ப உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை சுக்கிர பகவான் தலன்னு சொல்லக்கூடிய கஞ்சனூர் கோவிலுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை தினத்துல போய் வழிபாடு செய்ய பாருங்க. நல்ல பலன் உங்களுக்கு உண்டாகும். தானம் வழங்குறது, பசுமாடு நாய்களுக்கு பறவைகளுக்கு உணவு நீங்க தர்றது, இந்த நேரம் உங்களுக்கு குரு சுக்கிர பகவானுடைய கர்ண பார்வையால உங்க வாழ்க்கையில சுக்கிர தோஷம் நீங்கி நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.